வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும்னா தயவு செஞ்சு யாரும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்காம வாழ முடியுமான்னு தெரியல. அப்படி கடன் வாங்காம நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னா உங்களை விட சந்தோஷமான ஆள் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அந்த கடனை வாங்கிட்டு நான் படுற பாடு இருக்கு, சிரிக்க கூட முடியல, சந்தோஷமா ஒரு ஸ்டேட்டஸ் வைக்க முடியல. வாட்ஸ்அப்ல சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் வச்சா மறுநாள் கால் வருது. யார் யாரெல்லாம் கடன் கொடுத்தாங்களோ எல்லாம் கால் பண்றாங்க, காசை எப்ப தர, வட்டி எப்ப தரன்னு. கடன் கொடுத்தவங்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கஷ்டத்துக்கு உதவி இருக்காங்கல்ல, அந்த நன்றி நம்ம விசுவாசத்தோட இருக்கணும்ல. என்ன ஒரு மாசம் வாங்கினேன், நாலு மாசம் ஆயிடுச்சு, நாலு மாசம் நான் வாங்கினேன், ஒரு வருஷம் ஆயிடுச்சு, டைம் கொஞ்சம் கூடி போச்சு, அவ்வளவுதான். பேரு கெட்டு போச்சு, நாணயம் கெட்டு போச்சு. கொடுத்துருவோம் அப்படின்ற நம்பிக்கையில தான் வாங்கினேன். அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் இன்னும் கஷ்டம் அதிகம்.